அனைவருக்கும் நமஸ்காரம். மார்கழி மாதத்துடைய தமிழ் மாதத்துடைய பலாபலனை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலாபலன் பரிகாரத்துடன் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இப்போ பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசி நேயர்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏன்னா மனதுக்காரகன் சந்திர பகவான். சந்திரனுடைய இடம் எது அப்படின்னா 4ஆம் இடம். காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் கடகராசி தாங்க. கடகராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதம் சிறப்பான பலனை தருமா? கண்டிப்பா தரும், பயப்பட வேண்டாம். ஏன்னா அந்த அஷ்டமத்து சனின்னு ஒரு பயத்துல நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வருது கடகராசியா தான் இருக்கும். நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திரம் இருக்கக்கூடிய மிக சிறப்பாக இருந்தாலும் குரு பகவான் உச்சமான இடம் தானே, பயப்பட வேண்டாம். 11ஆம் இடத்துல குரு வக்கரமாக இருந்து உங்களுக்கு நல்லதுதான் செஞ்சுட்டு இருக்கார். குழந்தைகள்னால நல்லதுதான், நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு, மாணவர்கள் நல்ல மார்க் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் சில சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். மார்கழி மாசமும் சமாளிச்சு இப்படி கொண்டு போயிருவீங்க. ஏன்னா மார்கழி வழிபாட்டு எல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல விஷயத்தை கொடுக்கும். செவ்வாய் வக்கரமா உங்க இடத்துலதான் இருக்கார். கடகராசி அப்படிங்கும்போது இந்த சந்திர பகவான் வந்து விஷயத்தை நம்ம சொல்றோம். 4ஆம் இடத்தை சந்திர பகவானுடைய வீடு, மனம் அப்படிங்கிற விஷயம் வந்து எப்படி அப்படின்னா, எதையுமே அசால்ட்டா எடுக்கணும். ஆனா இவங்க ரொம்ப டெப்தா யோசிக்கிறது, ஆழமா கொண்டு போய் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு பல குழப்பங்கள், அதனாலேயே நம்ம செய்யக்கூடிய தொழில பிரச்சனையை ஏற்படுத்துறது. அதே மாதிரி ஏதாவது விஷயமா படபடப்பா பேச்சுக்களை கொடுத்துறது. அரசு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் எதா இருந்தாலும் நிதானத்தோட முடிவெடுக்கணும், அவசரப்படக்கூடாது. 3ஆம் இடத்துல கேது இருக்கிறார். அப்ப அந்த கேது என்னன்னா முயற்சி தடையை கொடுத்துட்டு இருக்கார். அப்ப இந்த மாசமும் கொஞ்சம் கவனம் தேவை. புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்களுக்கு அமோகமான விஷயம் எப்படின்னா இந்த கல்வி சார்ந்த விஷயம், அதே மாதிரி கம்யூனிகேஷன். புதன் 5ஆம் இடத்துல இருக்கார், சிறப்பு. தாய்மாமன் வழியில, சொந்தக்காரங்க வழியில ஒரு நல்ல செய்தி வரும். ஏங்க தை மாசம் எங்களுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், நல்லபடியா இவ்வளவு நாளா திருமணமே ஆகாம இருந்துச்சு, இப்பதான் கைகூடி வருது அப்படிங்கிற விஷயமெல்லாம் உங்களுக்கு நல்ல செய்தி வரும். அற்புதமான மாசமாக இந்த மாசம் நல்ல செய்தியெல்லாம் வரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அதே போல அம்மாவுக்கு உடம்பு தொந்தரவு அடிக்கடி படுத்தி எடுக்குதுங்க அப்படிங்கிறத அப்ப ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். உங்களுடைய அம்மாவை ஆரோக்கியமா வச்சுக்கணும். கரெக்டா மருந்து மாத்திரையில சாப்பிடக்கூடிய அமைப்பை நீங்க வச்சுக்கோங்க. எதுக்கெடுத்தாலும் இப்படி இருக்குமோ அப்படிங்கிற மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வாங்க. ஏன் அப்படின்னா இந்த அஷ்டமத்து சனி தொழில் மந்த விஷயத்தை கொடுத்துட்டு இருக்கு, தடையை கொடுத்துட்டு இருக்கு. அதனால என்னன்னா வருமான பீடைம்பாங்க. அப்ப வருமானத்துல இத்தனை சிக்கல்கள் இருக்கிறதுனாலதான் எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டேன், நான் என்ன செய்யறதுனே தெரியல அப்படிங்கிறவங்க கடகராசிக்காரங்க எல்லாருமே இந்த மார்கழி மாசத்துல எடுக்கக்கூடிய வழிபாடு, நீங்க எந்த அளவுக்கு வழிபாடு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுபிக்ஷத்தை தை மாசம் கொடுக்க போது காத்துருங்க. பொறுமையா இருக்கிற வரையும் நமக்கு பிரச்சனையே இல்லை. தகப்பன் வழி சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா, வில்லங்கம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகக்கூடிய மாசம். கையெழுத்து பாண்டு பத்திரத்துல நீங்க கையெழுத்து போடும்போது கவனமா படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. அது ரொம்ப கவனம் இந்த மாசத்துல தேவை. எந்த தொழில் சார்ந்தா இருக்கலாம், அல்லது வீடு, வண்டி, வாகனம், எந்த ஒரு பேப்பர் விஷயம், நீங்க ஒரு ஜாயின் கையெழுத்து போடுறீங்க, கடன் வாங்கியிருக்கீங்க, அதுக்கு நீங்க ஒரு ஜாயிண்ட் பண்றீங்க.
இதெல்லாம் வேண்டாம். அப்படி வாங்கினாலும் கொடுத்தாலும் கவனமா படிச்சுட்டு கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கையெழுத்து போடுங்க. கையெழுத்து விஷயத்துல கம்யூனிகேஷன், சினிமா துறை மற்றும் கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் பரவாயில்ல. இந்த மாசம் மார்கழியில பயப்பட வேண்டாம். எந்த ஒரு காரியத்திலையும் தடையில்லாம கொண்டு போகக்கூடிய அமைப்பு வழிபாட்டு மூலியமாக இந்த மார்கழியை நகர்த்தி தான் கொண்டு போகணும். எப்படிங்க ஓட முடியாது, நகர்த்தினா அப்ப அந்த அளவுக்கு சில கிரகங்கள் சப்போர்ட் இருக்கு, சில கிரகங்கள் சப்போர்ட் இல்லாம இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாம் வக்கரத்துல நிக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப அந்த வக்கரம் என்னன்னா பின்னோக்கி நிக்கக்கூடிய காலம் அப்படின்னு அர்த்தம். அப்ப எதையுமே சட்டுன்னு கொடுக்க முடியல, யோசிக்குது. எதுங்க யோசிக்குது? கிரகங்களே யோசிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல ஒவ்வொரு கிரகமும் எப்படி உக்காந்துருக்கு, தசாபுத்தி எப்படி நடக்கு, இதெல்லாம் நம்மளுக்கு வரக்கூடிய கோச்சார கிரகங்கள் திரிகோணத்திலேயோ கேந்திரத்திலேயோ இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்குதுங்க. நான் நல்லா இருக்கேனே கடகராசி லக்னம் அப்படிம்பாங்க. அப்ப அவங்களுக்கு ஜனன ஜாதகத்துல கட்டத்துல அமைப்புகள் நல்லா இருக்கு, எதுவுமே சலிக்காம அழிக்காம நம்ம வந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு நம்மளுடைய கிரக அமைப்பு தான். அப்ப இந்த கிரக அமைப்புகள் நல்லா இருக்கும் பொழுது அது நல்ல பலனை கொடுக்குது. அதே ஒரு நீச்ச நிலையிலேயோ 6, 8, 12 மறையக்கூடிய அமைப்புலையோ இருக்கும்போது அது வந்து பாதகாதிபதி ஸ்தானம், அஷ்டமாதிபதி ஸ்தானம் எதுல இருக்குதோ அது நமக்கு பிரச்சனையே கொடுக்குது. அப்ப 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தொழில் சார்ந்த பிரச்சனையை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்ப புதிய முயற்சிகள் வேண்டாம், அதிக முதலீடு வேண்டாங்க கடகராசிக்கு. எதையுமே சிந்திச்சு யோசிச்சு கவனமா முடிவெடுக்கணும். அதனாலதான் அந்த கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களாம் கவனமா பேச்சுவார்த்தையை கொடுங்க. ஏன்னா இந்த இடமாற்றத்துக்காக கேட்பாங்க, அல்லது நீங்க ஒரு ப்ரொமோஷன் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் காலதாமதம் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்கு. ஷேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு 60% கடகராசி நேயர்களுக்கெல்லாம் நல்லா இருக்கு, பயப்பட வேண்டாம். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது ஓரளவு தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி விளையாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்கு இந்த மாசம். நீங்க துணிஞ்சு நீங்க போட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கெல்லாம் போகலாம், ஜெயிக்கலாம். அப்ப கடகராசி நேயர்களுக்கு மார்கழி மாதத்துல வழிபாட்டுக்குரிய மாதம் சொன்னோம். என்ன வழிபாடு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கநாதர், ஜலம் சார்ந்து காவேரி சார்ந்து இருக்கக்கூடிய ரங்கநாதரை போய் சேவிச்சுக்குங்க. ஒண்ணு புதன்கிழமை அல்லது வைகுண்ட ஏகாதசி, அந்த 10 நாள் திறக்கும், அந்த நட திறக்கும் பொழுது நீங்க போய் ஒரு நாள் போயிட்டு வைகுண்ட ஏகாதசியில வழிபாடு எடுத்துட்டு வாங்க. சொக்கவாசலை மிதிச்சுட்டு வாங்க. பெருமாளுடைய படத்தை வாங்கிட்டு வந்து நீங்க நெய்வேத்தியம் வந்து பால் கற்கண்டு பால் பாயாசம் கூட செய்யலாம். செஞ்சுட்டு வழிபாடு எடுத்துட்டு வாங்கி நினைத்த காரியம் ஜெயமாகும், எடுத்த காரியம் சுபமாகும், காரிய தடை நீங்கும், சனி பகவான் தாக்கம் குறையும் அப்படின்ட்டு எல்லாத்துடைய கடகராசி லக்னக்காரங்க அமோகமான வெற்றியை வழிபாட்டு மூலியமாக எம்பெருமான் வாரி வழங்கட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.